இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு பெண்ணின் அழகை மறைப்பது ஹிஜாப் மற்றும் அடக்கமான உடை புனித குரானிலும் ஹதீஸ்களிலும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது பெண்ணின் கண்ணியத்தை பாதுகாக்கவும் சமூகத்தில் அடக்கத்தையும் புனிதத்தையும் பேணவும் உதவுகிறது. சூரா அன்னூரில் நம்பிக்கையுள்ள பெண்கள் தங்கள் பார்வைகளை கட்டுப்படுத்தவும், தங்கள் மறைவிடங்களை பாதுகாக்கவும், தங்கள் அலங்காரங்களை வெளிப்படுத்தாமல் இருக்கவும், தங்கள் தலைமுடி மற்றும் மார்பை மறைக்கும் வகையில் தங்கள் முக்காடுகளை அணியவும் கூறப்பட்டுள்ளது. ஹிஜாப் என்பது தலை, கழுத்து, மார்பு மற்றும் உடலின் மறைக்கப்பட வேண்டிய பகுதிகள் மறைப்பதை குறிக்கிறது. இது முகம் மற்றும் கைகளை தவிர மற்ற பகுதிகளை மறைக்க வேண்டும் என்று சில அறிஞர்களின் கருத்து. சிலர் முகத்தையும் மறைக்க வேண்டும் என்கின்றனர். இன்றைய காலத்தை பொறுத்தவரை இதுவே சிறந்ததாக இருக்கும். ஹிஜாப் பெண்ணின் அழகை அந்நிய ஆண்களிடமிருந்து பாதுகாக்கவும் அவளை ஒரு கண்ணியமான நபராக அடையாளப்படுத்தவும் உதவுகிறது. சூரா அல்-அஹ்ஸாபில், நபியே, உங்கள் மனைவிகளுக்கும் உங்கள் பெண்மக்களுக்கும் நம்பிக்கையுள்ள பெண்களுக்கும் அவர்கள் தங்கள் மேலாடைகளை அதாவது ஜில்பாப் அணியுமாறு கூறுவீராக. இது அவர்கள் நல்ல பெண்களாக அறியப்படவும் தொல்லைப்படுத்தப்படாமல் இருக்கவும் உதவும். உடலை இறுக்கமாக பொருத்தாத, வெளிப்படையாக இல்லாத உடைகள், உடலின் வடிவத்தை வெளிப்படுத்தாதவை, கவர்ச்சியை தூண்டாத எளிமையான உடைகள். உடைகள் கவர்ச்சிகரமாக இல்லாமல் எளிமையாகவும் அடக்கமாகவும் இருக்க வேண்டும். பிரகாசமான நிறங்கள் அல்லது அலங்காரங்கள் கவனத்தை ஈர்க்காமல் இருப்பது நல்லது. சூரா அன்னூரில் பெண்கள் தங்கள் பார்வைகளை கீழ்நோக்கி வைக்க வேண்டும் என்று கூறுகிறது. இது ஆண்களுடனான தேவையற்ற பார்வை பரிமாற்றத்தை தவிர்க்க உதவுகிறது. பெண்கள் மென்மையாகவோ அல்லது கவர்ச்சியாகவோ பேசுவதை தவிர்க்க வேண்டும். சூரா அல் அஹ்ஸாபில் நீங்கள் மென்மையாக பேசாதீர்கள், இதயத்தில் நோய் உள்ளவர் ஆசை கொள்ளலாம் என்று கூறப்பட்டுள்ளது. பெண்கள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நடப்பதை தவிர்க்க வேண்டும். சூரா அன்னூரில் தங்கள் கால்களை நகைகள் ஒலிக்கும்படி தரையில் அடிக்காமல் இருக்கட்டும் என்று கூறப்பட்டுள்ளது. பெண்கள் மஹ்ரம் இல்லாத, திருமணம் செய்ய அனுமதிக்கப்பட்ட ஆண்களுடன் தனிமையில் இருப்பதை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற உரையாடல்கள் அல்லது நெருக்கமான தொடர்புகளை தவிர்க்க வேண்டும். மஹ்ரம் இல்லாத ஆண்கள் முன்னிலையில் கவர்ச்சிகரமான அலங்காரங்கள், அதிக மேக்கப், நகைகள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பெண்கள் வெளியில் செல்லும் போது வாசனை திரவியங்களை பயன்படுத்துவது தவிர்க்கப்பட வேண்டும். ஏனெனில் இது கவனத்தை ஈர்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த பெண்ணும் வாசனை திரவியம் பயன்படுத்தி ஆண்கள் அதன் வாசனையை உணரும்படி செல்கிறாளோ அவள் விபச்சாரியை போன்றவள். நூல் திர்மிதி. பெண்கள் தங்கள் அழகை முடி, உடல் வடிவம், முக அழகு மஹ்ரம் இல்லாத ஆண்களிடமிருந்து மறைக்க வேண்டும். இருப்பினும் வீட்டில் கணவர் அல்லது மஹ்ரம் உறவினர்கள் முன்னிலையில் அலங்கரித்துக் கொள்ளலாம்.
மஹ்ரமான உறவினர்கள், தந்தை, சகோதரர், மகன், மாமனார் போன்றவர்கள் மற்றும் பெண்கள் முன்னிலையில் ஹிஜாப் கடுமையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஹிஜாப் மற்றும் அடக்கமான உடை அணிவது வெறும் உடல் மறைப்பு மட்டுமல்ல, இதயத்தின் தூய்மையையும் அல்லாவின் கட்டளைகளை பின்பற்றும் உறுதியையும் பிரதிபலிக்கிறது. இது பெண்ணின் ஆன்மீக வலிமையையும் அல்லாவின் முன் அவளது அடக்கத்தையும் காட்டுகிறது. இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு பெண்ணின் அழகை மறைப்பது என்பது ஹிஜாப், அடக்கமான உடைகள், நடத்தை மற்றும் உள்ளார்ந்த தூய்மை ஆகியவற்றின் கலவையாகும். இது அவளுடைய கண்ணியத்தை உயர்த்துவதோடு சமூகத்தில் அமைதியையும் ஒழுக்கத்தையும் பேண உதவுகிறது. முக்கியமாக இவை அல்லாவின் கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காகவும் அவனது திருப்தியை பெறுவதற்காகவும் செய்யப்பட வேண்டும்.